அண்ணா வணக்கம்ண்ணா. இளம்பிள்ளையில் நம்ம கடை எங்கே எங்கன்னு சொல்லி அட்ரஸ் தெரியாமல் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அங்கே பாருங்க, அந்த ஆலமரம் இருக்கிற இடம் தான் 4 ரோடு. இப்போ பாருங்கள், பிஎஸ்என்எல் ஆஃபீஸ். பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்க்கு அப்படியே பாருங்கள், எதிரில் பாருங்க, இதா இந்த வீதி. ஒரு சும்மா ஒரு 4 பில்டிங் தள்ளி அப்படியே திரும்புகிறோம் பாருங்கள். இது பாருங்கள், இது காடையம்பட்டி ரோடு, பிஎஸ்என்எல் ஆஃபீஸு. அப்படியே ரைட்டில் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த ரோடு தான், ஒரு 4 பில்டிங் தள்ளி. பாருங்கள், அந்த பைக் வருதுல்ல, இந்த இடம் தான்.